நம்முடைய இந்து கலாச்சாரத்தில் திருமணம் என்பது ஒரு புனிதமான பந்தம் என்று நினைக்கின்றோம். இருவேறு குடும்பங்களை சார்ந்த ஒரு ஆணும் பெண்ணும் இதய அன்பால் இணைகின்ற ஒரு பந்தம்தான் திருமணம். திருமணம் என்பது பத்து பொருத்தங்கள் பார்த்து நவ கிரகங்களை ஒன்பது கிரகங்களை வழிபட்டு எட்டு திசையிலும் உள்ள உறவினர்களை அழைத்து ஏழு அடிகள் எடுத்து வைத்து அறுசுவை உணவை விருந்தாக படைத்து ஐந்து பூதங்கள் சாட்சியாக நான்கு திசைகளில் உள்ள தெய்வங்களை வணங்கி மூன்று முடிச்சை பெண்ணின் கழுத்தில் போட்டு இரு மனங்கள் ஒன்றாக கூடிய ஒரு மனம் மனம் என்று சொல்கிற அந்த திருமண பந்தம் என்பது
என்ன வாசுகி, என்ன பத்துலேருந்து ஆரம்பித்து ஒன்று வரைக்கும் இப்படி இவ்வளோ அழகாக அடாடாடா கண்ணதாசனையும் மிஞ்சிட்டீங்களே.
அப்படியே ஓகே.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் பாட்டு மாதிரில இருக்கு நீங்கள் சொல்கிறது.
அதான் அந்த இரு மனங்கள் ஒன்றாக இணைந்து ஒன்றாகின்ற ஒரு மனம், அப்படி ஆகக்கூடிய பந்தம் தான் திருமணம். இவ்வளவு சா அக்னி சாட்சியாக அருந்ததியெல்லாம் பார்த்து பல சம் சடங்கு சம்பிரதாயங்களோடு செய்கின்ற இந்த திருமணம் என்பது இப்பொழுது உள்ள நிலையில் முறிவுகள், திருமண முறிவுகள் தான் அதிகமாக இருக்கின்றது. நீடித்து நிலைப்பதில்லை இந்த திருமண பந்தங்கள் என்பது. ஆண்டுக்கு ஆண்டு குடும்ப நல நீதிமன்றங்களில் விவாகரத்து கேட்டு நிற்கின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது.